ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். இப்போ மணி வந்து 6:30. நம்ம இங்கிருந்து கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ள இருந்து பாலக்காட்டு ரோட்ல இருக்கிற மதுக்கரைன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க தர்மலிங்க மலை அப்படின்னு சொல்லி ஒரு மலை இருக்கு. அந்த மலையில இருக்க தர்மலிங்கேஸ்வரரை தரிசிக்க தான் போயிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் மேலே ஏறல. இன்னைக்கு வந்து அங்கே கிரிவலம் இருக்கு. இன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு காலையில 6 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் கிரிவல பாதை ஓப்பன்ல இருக்கும். நாங்கள் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, காலையில 6 மணிக்கு ஓப்பன் பண்றது இல்ல, முதல்ல அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் வந்து உள்ள போய் ஒரு சுத்திட்டு வந்து சொல்லுவாங்களாம், அங்கே எதுவும் மிருகங்கள் நடமாட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி, சிறுத்தை யானை எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எல்லாம் இருக்கா, அதோட நடமாட்டம் அதாவது தெரியுதா அப்படின்னு பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஜனங்களை உள்ள விடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் இன்னைக்கு போன அன்னைக்கு 8 மணி ஆயிடுச்சு காலையில ஓப்பன் பண்ணி உள்ள விடுறதுக்கு. ஆனால் சூப்பராக எந்த தொந்தரவுமே இல்லை, சூப்பராக முடிச்சுட்டு வந்தேன். இந்த கோயில்ல சிவன் தான் லிங்க வடிவில் இருக்காரு.